களர்பதி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் களர்பதி செல்லியம்மன் கோவில் வளாகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தியிடம் சாலை வசதி, கலைஞர் கனவு இல்லம், குடிநீர் வசதி, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத் தொகை இது போன்ற கிராமப்புற தேவைகளை வேண்டி பொதுமக்கள் கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தியிடம் மனுக்களை வழங்கினார். இதில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி, கருணாநிதி, ஊர் பொதுமக்கள் உள்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளையும் இறுதியாக ஊராட்சி செயலாளர் சரவணன் நன்றி கூறினார்.